Periyazhvar திருமொழி முதல் பத்து மூன்றாம் பதிகம் ஆறாம் பாசுரம். ஓதக்கடலில் ஒளிமுத்தினாரமும் சாதிப்பவளமும் சந்தச்சரிவளையும் மாதக்கவெண்ணு வருணன் விடுதந்தான் சோதிச் சுடர்முடியாய் தாளேலோ சுந்தரத்தோளனே தாளேலோ. பாசுர விளக்கம். மிகுந்த ஜோதியை உடைய கிரீடத்தை அணிந்தவனும் அழகிய திருத்தோள்களை உடையவனுமான கண்ணபிரானே, சமுத்திரத்தில் இருக்கக்கூடியதும் மிகவும் ஒளி பொருந்தியதுமான முத்துக்களால் கோர்க்கப்பட்ட ஹாரத்தையும் மிகவும் உயர்ந்த பவழ வடத்தையும் அழகிய முன்கை வளைகளையும் தோள் வளைகளையும் வருணதேவன் உனக்காக அனுப்பியுள்ளான் என்று கூறி தாலாட்டு பாடுகிறாள் இப்பாசுரத்தில் யசோதை.